மாநாட்டு நூல் வெளியிடும் நூலுக்கான வெளியீட்டுரையும் இதனை தலைமை தாங்கி நடாத்துமாறு திருவருட்பணி எஸ் டி பி செல்வன் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
நாங்கள் செவிமடுத்த கருத்துக்கள் மற்றும் எழுதப்பட்ட சில கருத்துக்கள் அனைத்தும் இங்கே நூல் வடிவத்திலே இருக்கின்றது. இதை நாங்கள் ஆழமாக வாசித்து பார்க்கின்ற பொழுது மீதியையும் புரிந்து கொள்ளலாம். நேரம் குறைவாக இருக்கிறபடியால் நான் சுருக்கமாக இதை முன்வைக்க விரும்புகிறேன். இதை ரத்தின சுருக்கமாக சுருக்குவதென்றால் இப்படி செய்யலாம். எத்தனை எத்தனை இருட்டுக்கள் எம்மை எதிர்த்து நிற்கின்றன. வன்முறை இருட்டு எம்மை வாட்டி வருகிறது. இனவாத இருட்டு எம்மை இல்லாமல் செய்கிறது. மதபேத இருட்டு எம்மை பிரித்து வருகிறது. இந்த இருட்டுக்களை எல்லாம் விரட்டி துரத்தும் ஆன்மீக விழுமியங்கள் மைய அறத்தை நோக்கிய உலகத்தை நோக்கி பயணிப்போம் வாருங்கள். பல சமயங்களிலிருந்து பல நோக்கு நிலைகளிலிருந்து ஆழமான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த நூலிலே ஆளுநர் அவர்களுடைய வாழ்த்து செய்தியிலே அவர் சொல்லுகிறார், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நல்லவற்றை நாடுவதும் தீயவற்றை விட்டு ஓடுவதும் மனித இயல்பு. ஆகவே சமய விழுமியங்கள் என்ற அடிப்படையிலும் நாங்கள் அதனையே செய்வது மிகவும் அவசியமானது. கிருபானந்த குருக்கள் அவர்கள் அவருடைய கருத்துரையிலே அர்ப்பணிப்போடு எப்படி இந்த டிஐஆர்சி சர்வ மத பேரவை எப்படி பயணித்திருக்கிறது என்பதை குறிப்பிட்டு அவர் வலியுறுத்தியிருக்கிறார். பிஷப் JUSTIN அவர்களுடைய கருத்திலே ஒற்றுமை உணர்வையும் நாம் ஒன்றாக வாழ வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி எமது மண்ணில் நிலையான அமைதிக்காக ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று அழைத்து அழைப்பு விடுத்திருக்கிறார். ரலி மௌலவி அவர்களுடைய கருத்திலே ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்று அல் குரானில் இருந்து அதை குறிப்பிட்டிருக்கிறார். Mister Jehan Perera in his message said that when justice is realized, when reconciliation is complete, and when every community in Sri Lanka can say with confidence that they belong to equality to this land and its sons and daughters. It's good. At the same time, we have to remember and realize that we are not in a post-war situation. We are not, we are in, we are only in a post-war situation, not in a post-conflict situation. So we have to engage in real dialogue. Something a doing dialogue is very essential. போருக்கு பிந்திய சூழ்நிலையில் தான் நாங்கள் இருக்கிறோமே ஒழிய ஒரு பிரச்சனைக்கு பிந்திய சூழ்நிலையிலே இல்லை. ஆனபடியால் நாங்கள் சேர்ந்து போராடுவது மிகவும் முக்கியமாக இருக்கும். அதுக்கு பிறகு குறிப்பிடப்பட்ட கருத்துரைகளிலே முக்கியமாக சைவ சமயத்திலிருந்து திருமூலரை குறிப்பிட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன், சேக்கிழாரிடமிருந்து வந்த உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன், இவையெல்லாம் உள்ளம் கடவுள் இருக்குமிடம் என்று சொல்லுவது மட்டுமல்ல, அன்பை எப்படி சைவத்தோடு தொடர்புபடுத்தி அழகாக குறிப்பிடலாம் என்று மிகவும் ரத்தின சுருக்கமாக கூறியிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியை நீங்கள் இதை வாசித்து பார்க்கலாம். நல்லிணக்கம் ஏன் அவசியம் என்பது சம்பந்தமாக பௌத்த தத்துவத்தில் இருந்த கருத்து தெளிவாக சொல்லப்பட்டது. துன்பம் ஏன், இதுதான் புத்தருக்கு வந்த கேள்வி. ஆகவே எங்களுக்கு அந்த கேள்வியை நாங்கள் எப்படி பார்க்கிறோம்? ඇයි මේ දුක දුකට හේතුවක් මොනවද? ඒක පදනම් කරගෙන මුදුන් වහන්සේ එදා සිහිපත් කරා. අපි කොහොමද ඒක අද අද යාවත්කාලීන කරලා බලන්න පුළුවන් කියලා බලන එක හරි හොඳයි. තණ්හා තොරව අපි අපි කොහොමද අන්තරාගමික විදියට කටයුතු කරන්න පුළුවන් කියලාත් බලන්න තියෙන්නේ. தேசிய ஒற்றுமைக்கான இஸ்லாமிய வழிகாட்டல்கள் நான் நினைக்கிறேன் அதிகமான கருத்துக்கள் மிகவும் நன்றாக தெளிவாக இருக்கின்றன. அவை இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. நாங்கள் இறை அச்சத்தோடு எப்படி வாழலாம் என்ற கருத்தை ஒரு சமூகமாக இனவாதத்துக்கு இஸ்லாத்திலே இடமில்லை என்பது போன்ற கருத்துக்களோடு தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. பிரபஞ்ச ஆன்மீகத்திலே கிறிஸ்தவ மைய சிந்தனையை சொன்ன ஃபாதர் செல்வரத்னம் அவர்கள் அருமையான கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இந்த நுகர்வுவாத கலாசாரத்திலே, பொருள் நுகர்வுவாத கலாசாரத்திலே இன்றைக்கு தேவை எப்படி விற்பனை செய்யலாம், அதான் இன்றைக்கு தேவையாக இருக்குது. என்னத்தை விற்பனை செய்யலாம்ன்றதுக்கு அப்பால எப்படி விற்பனை செய்யலாம், எப்படி கூட பேரை கவரலாம் என்ற மாதிரி தான் இருக்கு. ஆனபடியால் நாங்கள் அந்த நுகர்வுவாதத்துக்குள்ளே விழுந்து விடாமல் நாங்கள் சமயத்தை கடந்து ஆன்மீகத்தை நோக்கி செல்ல வேண்டியிருக்கிறது. அன்பு மிகவும் தெளிவாக ஃபாதர் குறிப்பிட்டிருந்தார். இயேசு குறிப்பிடுகிறார், நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர். முழுமையிலிருந்து நாங்கள் அனுபவிக்கிறோம், அதற்கு பிறகு முழுமை முழுமையாக இருக்கிறது என்பதை அவர் ஆழமாக குறிப்பிட்டிருந்தார். ஆகவே நான் நினைக்கிறேன் இந்த வெளியீடு நல்லது, அருமையானது. இதிலே இதை இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாம். ஆனால் ஒரு சிலர் அதிகமான ஈடுபாட்டு இதை வெளியிட்டிருக்கிறபடியால் சில சில விடயங்கள் குறிப்பிடக்கூடிய இருக்கின்றன. ஆனாலும் நாங்கள் இவற்றை பாவித்து அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும். நான் நினைக்கிறேன் நாங்கள் சமய விழுமியங்களை மையப்படுத்தி கதைத்தோம். ஆனால் இனி நாங்கள் கதைக்க வேண்டியது சமய விழுமியங்களை எப்படி யதார்த்தமயப்படுத்தலாம், அதான் நாங்கள் கதைக்க வேணும். நாங்கள் ஒரு சிலர் மட்டும் கூடி கதைப்பது, ஒரு சிலர் மட்டும் ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது, எவ்வளவு காசு வரப்போகுது வராமல் போகுது அதை பற்றி கதைக்கிறது, அவையெல்லாம் காலம் கடந்ததாக வேணும். ஆனபடியால் நான் நினைக்கிறேன் நாங்கள் இந்த யாழ்ப்பாண சர்வமத பேரவையாக பல இடங்களிலும் சந்திக்க வேண்டும். தொடர்ந்து சந்திக்கிற பொழுதுதான் நல் மாற்றம் பெறும். முக்கியமாக இன்னும் ஆழமாக சொல்ல போனால் செம்மணி புதைகுழிக்கு நாங்கள் போக வேணும். நாங்கள் ஆலயங்களில் வழிபாடுற படுறது மன்றாடுறது போதும். நாங்கள் செம்மணி புதைகுழிக்கு போனோம்டா அங்கே மிச்சத்தை நாங்கள் பார்க்கலாம். இதே போல எத்தனையோ போராட்டங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றினுடைய ஆழம் ஆன்மீக விழுமியம், அது சமய விழுமியத்தை கடந்து வர வேண்டும். நான் நினைக்கிறேன் தொடர்ந்து நாங்கள் இந்த முயற்சிகளை முன்னோக்கி செல்லுகின்ற பொழுது பிரிவினையை கடந்து நாங்கள் ஒற்றுமையோடு ஆன்மீக விழுமியங்களோடு பயணிக்கலாம். அதுதான் இந்த காலத்துக்கு அவசியமானது. நன்றி.